வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? பாய்மங்கள் பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கு விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, நீரில் மூழ்கியிருக்கும் காற்று குமிழி மேலே எழும்பும் போது அதன் அளவு அதிகரிக்கும். இரண்டு, வளிமண்டலத்தில் மேகங்கள் மிதப்பதற்கு அவற்றின் குறைந்த டேஷ் காரணமாகும், அடர்த்தி காரணமாகும். மூன்று, அழுத்த சமையற்கலனில், அதாவது பிரஷர் குக்கர், அழுத்த சமையற்கலனில் உணவு விரைவாக சமைக்கப்படுவதற்கு காரணம் அதனுடைய சரியான விடை செகண்ட் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க இல்லையா, அதிகரிக்கப்பட்ட அழுத்தம் கொதிநிலையை உயர்த்துகிறது. இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். நான்கு, நீருள்ள வாளியில் காற்று புகாத அடைப்பானால் மூடப்பட்ட காலி பிளாஸ்டிக் பாட்டில் ஒன்று கீழ்நோக்கி அழுத்தப்படுகிறது. பாட்டில் கீழ்நோக்கி தள்ளப்படும் போது அதன் அடிப்பகுதியில் செயல்படும் விசையானது அதிகரிக்கிறது. இதற்கான காரணம் என்ன? சரியான விடை தேர்ட் ஆப்ஷன் இருக்கு பாருங்க, ஆழம் அதிகரிக்கும் போது அழுத்தம் அதிகரிக்கின்றது. இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்பு. ஒன்று, பொருளானது திரவத்தில் மூழ்கி இருக்கும் போது உணரப்படும் எடையானது அதன் உண்மையான எடையை விட டேஷாக தோன்றும், குறைவாக தோன்றும். இரண்டு, வளிமண்டல அழுத்தத்தை அளவிட பயன்படும் கருவி டேஷ் ஆகும், காற்றழுத்தமானி ஆகும், அதாவது பாராமீட்டர். மூன்று, திரவத்தில் மூழ்கியுள்ள பொருளின் மீது செயல்படும் மிதப்பு விசையின் எண் மதிப்பு திரவத்தின் டேஷை பொறுத்தது, திரவத்தின் அடர்த்தியை பொறுத்தது. நான்கு, பழரசம் அருந்த பயன்படும் உறிஞ்சு குழல் டேஷ் மூலம் வேலை செய்கிறது, காற்றழுத்தம் மூலம் வேலை செய்கிறது, அதாவது வளிமண்டல அழுத்தம் மூலம் வேலை செய்கிறது. வளி என்றாலும் காற்று என்றாலும் ஒன்றுதான் இல்லையா? அடுத்தது சரியா தவறா, தவறெனில் திருத்துக. ஒன்று, இடப்பெயர்ச்சி செய்யப்பட்ட நீரின் எடை மிதப்பு விசையை தீர்மானிக்கின்றது. ஆமாம், இது சரிதான். இரண்டு, ஒரு பொருளின் வடிவம் அப்பொருள் மிதக்குமா இல்லையா என்பதை தீர்மானிக்கிறது. இது தவறு. ஏன்னா எந்த திரவத்தில் மிதக்கிறதோ அந்த திரவத்தின் அடர்த்தியும் எந்த பொருள் மிதக்கிறதோ அந்த பொருளின் அடர்த்தியும் தான் இதை தீர்மானிக்கும். சுருக்கமா சொல்லணும்னா அடர்த்தி தான் தீர்மானிக்குது. எப்படி இதை சரியாக எழுதலாம்? ஒரு பொருளின் அடர்த்தி அப்பொருள் மிதக்குமா இல்லையா என்பதை தீர்மானிக்கிறது. அடுத்தது மூன்று, மிக உயரமான கட்டடங்களின் அடிப்பாகம் அகலமாக இருப்பதால் கட்டடம் அதிக அழுத்தத்தை புவியின் மீது செலுத்துகிறது. இது தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? மிக உயரமான கட்டடங்களின் அடிப்பாகம் அகலமாக இருப்பதால் கட்டடம் குறைந்த அழுத்தத்தை புவியின் மீது செலுத்துகிறது. இப்படி எழுதலாம். அடுத்தது நான்கு, ஆர்கிமிடிஸ் தத்துவம் வாயுக்களுக்கும் பொருந்தும். ஆமாம், இது சரிதான். ஐந்து, நீரியல் அழுத்தி எண்ணெய் வித்துக்களில் இருந்து எண்ணெய் எடுக்க பயன்படுகிறது. இதுவும் சரிதான். அடுத்தது பொறுத்துக.
அடர்த்தியை நிறை பை பருமனோடு பொருத்தலாம். பாஸ்கல் விதியை அழுத்தத்தோடு பொருத்தலாம். பாய்மம் ஏற்படுத்தும் அழுத்தத்தை ஹெச்ரோ ஜியோடு பொருத்தலாம். பால்மானியை பாலோடு பொருத்தலாம். அடுத்தது சுருக்கமாக விடையளி. முதல் கேள்வி, திரவம் ஏற்படுத்தும் அழுத்தம் எந்தெந்த காரணிகளை பொறுத்தது? இருபத்தி எட்டாவது பக்கத்துக்கு வாங்க. மேல பாத்தீங்கன்னா திரவ அழுத்தத்தினை நிர்ணயிக்கும் காரணிகள்னு தலைப்பு இருக்கா? அதுக்கும் கீழே மூன்று காரணிகள் கொடுத்திருக்காங்க பாருங்க. திரவத்தின் ஆழம், திரவத்தின் அடர்த்தி, புவியீர்ப்பு முடுக்கம். இந்த மூன்றையும் எடுத்து எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பலூன் காற்றில் மிதப்பது ஏன்? விடை எழுதுவோமா? காற்று ஒரு கலவை. இதில் அடர்த்தி நிறைந்த வாயுக்களும் உள்ளன, அடர்த்தி குறைவான வாயுக்களும் உள்ளன. ஹீலியம் அடர்த்தி குறைவான வாயு. இதனை பலூனில் நிரப்பும் போது சுற்றுப்புறத்தை விட குறைவான அடர்த்தியுடன் இருப்பதால் மேல் நோக்கி தள்ளப்பட்டு அதிக மிதப்பு விசையை பெறுகிறது. இதனால் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பலூன் காற்றில் மிதக்கிறது. ஹீலியம் வாயுன்னு இல்ல, ஹைட்ரஜன் வாயு நிரப்பப்பட்ட பலூன் கூட இதே மாதிரி காற்றில் மிதக்கும். அதாவது அடர்த்தி குறைவா இருக்கிற வாயுவை நாம பலூன்ல நிரப்பினோம்னா அவை நல்லாவே காற்றுல மிதக்கும். இதுதான் கான்செப்ட், சரிங்களா? அடுத்தது மூன்றாவது கேள்வி, கடல் நீரில் நீந்துவது ஆற்று நீரில் நீந்துவதை விட எளிதாக இருப்பது ஏன்? ஏன் எளிதா இருக்குன்னா கடல் நீர்ல உப்பு இருக்கு. உப்பு இருக்கும்போது அந்த தண்ணியுடைய அடர்த்தி அதிகம். அடர்த்தி அதிகமுடைய பொருள் வந்து எப்பவுமே அதிகமான மிதப்பு விசையை கொடுக்கும். அதனால கடல் தண்ணியில நீந்துறது எளிதா இருக்கு. ஆற்று நீர்ல உப்பு கம்மி, அதனால அடர்த்தி குறைவு. அடர்த்தி குறைவா இருக்கிற இடத்துல மிதப்பு விசை குறைவு, அதனால அங்க நீந்துறது கடினமா இருக்கு. எப்படி எழுதலாம்? கடல் நீரில் நீந்துவது ஆற்று நீரில் நீந்துவதை விட எளிதாக இருப்பதற்கு காரணம் யாதெனில், கடல் நீரில் உப்பு அதிகமாக உள்ளது, அதனால் கடல் நீர் அடர்த்தியாக உள்ளது. ஆர்கிமிடிஸ் தத்துவத்தின்படி அதிக அடர்த்தியானது அதிக மிதப்பு விசையை கொடுக்கும். எனவே கடல் நீரில் நீந்தும் போது அதிக மிதப்பு விசை கிடைப்பதால் எளிதாக மேல் நோக்கி தள்ளப்படுகிறோம். மாறாக ஆற்று நீரில் உப்பு குறைவு, அதனால் அடர்த்தியும் குறைவு, மிதப்பு விசையும் குறைவு. எனவே கடல் நீரில் நீந்துவதைப் போல எளிதாக நீந்த முடிவதில்லை. அடுத்தது நான்காவது கேள்வி, வளிமண்டல அழுத்தம் என்றால் என்ன? இருபத்தி ஒன்பதாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க வளிமண்டல அழுத்தம்னு ஒரு தலைப்பு இருக்கா? அதுக்கும் கீழே இருந்து இதற்கான விடையை ஆரம்பிக்கலாம். அதாவது பூமியானது குறிப்பிட்ட உயரம் வரை ஏறத்தாழ முன்னூறு கிலோமீட்டர் காற்றால் சூழப்பட்டுள்ளது. இதனை புவியின் வளிமண்டலம் என்றழைக்கிறோம். காற்றானது இடத்தை அடைத்துக் கொள்ளும், மேலும் அதற்கு எடை உள்ளது என்பதால் காற்றும் அழுத்தத்தை ஏற்படுத்தும். இந்த அழுத்தமானது வளிமண்டல அழுத்தம் எனப்படுகிறது. இதுவரைக்கும் இதற்கான விடையை எழுதலாம். இல்ல இதை விட சின்னதா வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா முப்பத்தி ஐந்தாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க நினைவில் கொள்கை இருக்கா? நினைவில் கொள்கைல மூன்றாவது பாயிண்ட் பாருங்க. வளிமண்டல வாயுக்களால் அதன் சுற்றுப்புறத்தின் மீதும் பூமியின் மீதும் ஏற்படுத்தும் அழுத்தம் வளிமண்டல அழுத்தம் எனப்படும். இப்படி இருக்கு இல்லையா? இதையும் எடுத்து எழுதலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை எடுத்து எழுதலாம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, பாஸ்கல் விதியை கூறு. முப்பத்தி ஓராவது பக்கத்துக்கு வாங்க. அங்க பாஸ்கல் விதின்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பின் கீழே நான்காவது வரியிலிருந்து இதற்கான விடையை ஆரம்பிக்கலாம். அதாவது அழுத்தமுறா திரவங்களில் செயல்படும் புறவிசையானது திரவங்களின் அனைத்து திசைகளிலும் சீராக கடத்தப்படும் என்பதை பாஸ்கல் விதி கூறுகிறது. இப்படி இருக்கு இல்லையா? இதை விடையாக தேர்ந்தெடுத்து எழுதலாம். இந்த விடை சரியான விடைதான். ஆனா இதை விட சிறப்பான விடை எங்க இருக்குன்னா நினைவில் கொள்கைக்கு வாங்களேன். அதாவது முப்பத்தி ஐந்தாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க எட்டாவது பாயிண்ட்டுக்கு வாங்க. பாஸ்கல் விதி என்பது நிலையாக உள்ள திரவத்தில் ஏதேனும் ஒரு புள்ளியில் அதிகப்படியாக அளிக்கப்படும் அழுத்தமானது மற்ற அனைத்து புள்ளிகளுக்கும் அனைத்து திசைகளிலும் சமமாக பகிர்ந்தளிக்கப்படுகிறது என்பதாகும். இதை எடுத்து எழுதலாம். அடுத்தது விரிவாக விடையளி. முதல் கேள்வி, சிறிய பரப்பின் மீது செயல்படும் விசை அதிக அழுத்தத்தை கொடுக்கிறது என்பதை ஒரு செயல்பாட்டின் மூலம் விளக்குக. இருபத்தி ஆறாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க கீழே பாத்தீங்கன்னா செயல்பாடு ஒன்றுன்னு இருக்கா? மணற்பாங்கான பரப்பின் மீது நிற்கவும் உங்கள் கால்கள் மணலுக்குள் ஆழமாக செல்லும். அதே பரப்பின் மீது படுத்து பாருங்கள், என்ன நடக்கிறது? படுக்கும்போது முன்பு போல உடல் ஆழமாக மணலுக்குள் செல்லாது. இப்படி இருக்கு இல்லையா? இதை முதல்ல எழுதுங்க. எழுதிட்டு அதுக்கப்புறமா அடுத்த பக்கம், அதாவது இருபத்தி ஏழாவது பக்கத்துல மேல இருக்கு பாருங்க. இந்த இரு நிகழ்வுகளிலும் மணல் மீது செயல்படும் விசையை ஏற்படுத்தும் உங்கள் உடலின் எடையானது மாறாமல் உள்ளது. இப்படி ஆரம்பமாகுது இல்லையா? அந்த பேராகிராஃப் முழுசா எழுதுங்க. அடுத்த பேராகிராஃபும் எழுதணும். அதாவது ஓரலகு பரப்பின் மீது இப்படி ஆரம்பமாகுதா, அதை எழுதுங்க. அதுக்கப்புறமா அழுத்தம் ஈக்குவல் டு உந்து விசை பை தொடுபரப்பு, இந்த மாதிரி ஃபார்முலா இருக்கு இல்லையா? இந்த ஃபார்முலாவோட நீங்க இந்த விடையை முடித்துக் கொள்ளலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, காற்றழுத்தமானியின் அமைப்பு மற்றும் செயல்படும் விதத்தை விவரிக்கவும். முப்பதாவது பக்கத்துக்கு வாங்க. இங்க மேல பாத்தீங்கன்னா வளிமண்டல அழுத்தத்தை அளவிடுதல்னு தலைப்பு இருக்கா? அதுக்கும் கீழே இருந்து நீங்க இதற்கான விடையை ஆரம்பிக்கணும். அதாவது வளிமண்டல அழுத்தத்தை அளக்க காற்றழுத்தமானி என்னும் கருவி பயன்படுகிறது. இத்தாலிய இயற்பியலாளர் டாரிசெல்லி என்பவர் முதன் முதலாக பாதரச காற்றழுத்தமானியை உருவாக்கினார். இப்படி ஆரம்பமாகுது இல்லையா? இதுல இருந்து நீங்க அப்படியே எழுதிக்கிட்டு வரணும். எது வரைக்கும்னா அந்த பேராகிராஃப் முழுசா எழுதிட்டு கீழே படம் கொடுத்திருக்காங்க இல்லையா, அந்த படத்தை வரையணும், அந்த பாகங்களையும் குறிக்கணும். குறிச்சிட்டீங்கன்னா இதற்கான விடை முடிந்தது. அடுத்தது மூன்றாவது கேள்வி, பொருளின் அடர்த்தி எவ்வாறு அப்பொருள் நீரில் மூழ்குமா அல்லது மிதக்குமா என்பதை தீர்மானிக்கிறது.
முப்பத்தி மூன்றாவது பக்கத்துக்கு வாங்க. மிதத்தல் மற்றும் மூழ்குதல்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? அதுக்கும் கீழே ரெண்டு பத்தி இருக்கு பாருங்க. அதை அப்படியே எடுத்து எழுதணும். சின்ன விடைதான். அதாவது ஒரு பொருளானது கொடுக்கப்பட்ட திரவத்தில் மூழ்குவதோ அல்லது மிதப்பதோ இப்படி ஆரம்பமாகுதா, அந்த பத்தியை எழுதுங்க. அதுக்கு கீழே எடுத்துக்காட்டாக நீரை விட அடர்த்தி குறைவான மரக்கட்டை நீரில் மிதக்கும், நீரை விட அதிக அடர்த்தி கொண்ட பொருள்கள் உதாரணமாக கல்லானது நீரில் மூழ்கும். இதோட இதற்கான விடையை முடிச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பத்தியும் எடுத்து எழுதலாம். அடுத்தது நான்காவது கேள்வி, திரவமானியின் அமைப்பு மற்றும் செயல்படும் விதத்தை படத்துடன் விவரி. முப்பத்தி மூன்றாவது பக்கத்துக்கு வாங்க. மிதத்தல் தத்துவத்தின் பயன்கள்னு அங்க தலைப்பு இருக்கு இல்லையா? அதுக்கும் கீழே பாத்தீங்கன்னா திரவமானின்னு தலைப்பு இருக்கு. உங்களால முடிஞ்சா அங்கிருந்தே நீங்க இதற்கான விடையை எழுத ஆரம்பிக்கலாம். அதாவது ஒரு திரவத்தின் அடர்த்தியை அல்லது ஒப்படர்த்தியை நேரடியாக அளப்பதற்கு பயன்படும் கருவி திரவமானி எனப்படும். இதிலிருந்தே ஆரம்பிக்கலாம். ஆனா நம்ம கிட்ட அவங்க திரவமானியின் அமைப்பு மற்றும் செயல்படும் விதம் தான் கேட்டிருக்காங்க. அதனால ரெண்டாவது பத்தியிலிருந்து ஆரம்பிச்சாலும் ஓகே தான். முடிஞ்சா முதல்ல இருந்தே ஆரம்பிங்க. அப்படி இல்லைன்னா செகண்ட் பேராகிராஃப்ல இருந்து ஆரம்பிக்கலாம். அமைப்புன்னு போட்டுட்டு திரவமானியானது அடிப்பகுதியில் கோல வடிவத்தினாலான குடுவையையும் மேற்பகுதியில் மெல்லிய குழாயையும் கொண்ட நீண்ட உருளை வடிவ தண்டை கொண்டுள்ளது. இப்படி ஆரம்பமாகுது இல்லையா? இந்த பத்திய முழுசா எழுதுங்க. இதுதான் அமைப்பு. அதுக்கும் கீழே படம் கொடுத்துருக்காங்களா, அந்த படத்தை வரையணும். அதுக்கும் கீழே ஒரு பத்தி இருக்கு இல்லையா, சின்ன பத்தி, அது செயல்படும் விதம். செயல்படும் விதம்னு போட்டுட்டு சோதிக்க வேண்டிய திரவத்தினை கண்ணாடி குடுவையில் நிரப்ப வேண்டும். திரவமானியை அத்திரவத்தில் மெதுவாக செலுத்தி மிதக்க விட வேண்டும். குழாயின் அளவீடுகள் திரவத்தின் மேற்பகுதியை தொடும் அளவு திரவத்தின் ஒப்படர்த்தியாகும்னு இருக்கா, இது வரைக்கும் எழுதணும். படத்துக்கு மேல இருக்கிற பத்திய அமைப்புன்னு போட்டுக்கோங்க. படத்துக்கு கீழே இருக்கிற பத்திய செயல்படும் விதம்னு எழுதிக்கோங்க. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, மிதத்தல் விதிகளை கூறு. முப்பத்தி ஐந்தாவது பக்கத்துல மிதத்தல் விதிகள்னு இருக்கு பாருங்க, மேல இருக்கு பாருங்க. இரண்டே இரண்டு விதிகள் தான். மிதத்தல் விதிகள் ஆவன அப்படி போட்டிருக்காங்களா, கீழே இரண்டு விதிகள் இருக்கு பாருங்க. அதை ரெண்டையும் எடுத்து எழுதினீங்கன்னா இதற்கான விடை முடிந்தது. அடுத்து கூற்று மற்றும் காரணம் வகை வினாக்கள். முதல் கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? ஒரு பொருள் மிதப்பதற்கு தனது எடைக்கு சமமான எடையுள்ள நீரை வெளியேற்ற வேண்டும். ஆமாம், இது சரிதான். காரணம், அப்பொருள் எந்த ஒரு கீழ்நோக்கிய விசையையும் உணர்வதில்லை. இதுவும் சரிதான். இதற்கு எதனை சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் உண்மை. மேலும் காரணம் கூற்றின் சரியான விளக்கம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணி எழுதலாம். ஆ. அடுத்தது இரண்டு கூற்று, நீரியல் தூக்கி பாஸ்கல் விதியின் அடிப்படையில் செயல்படுகிறது. ஆமாம், இது சரிதான். காரணம், ஓரலகு பரப்பில் செயல்படும் செங்குத்து விசையே அழுத்தமாகும். இந்த காரணமும் சரிதான். காரணம் சரியாக இருந்தாலும் கூற்றுக்கு பொருத்தமான காரணம் இதுவல்ல. அதனால் எதனை சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? இரண்டாவதாக தந்திருக்காங்க இல்லையா, கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் உண்மை, ஆனால் காரணம் கூற்றின் தவறான விளக்கம். இதை செலக்ட் பண்ணி எழுதுங்க.
அதாவது ஆ ஆப்ஷன். அடுத்தது உயர் சிந்தனை வினாக்கள். முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? வளிமண்டல அழுத்தம் தொண்ணூத்தி எட்டு புள்ளி ஆறு கிலோ பாஸ்கல் அளவு இருக்கும் பொழுது பாதரச காற்றழுத்தமானியில் பாதரசத்தின் உயரம் எவ்வளவு இருக்கும்? அடுத்தது இரண்டாவது கேள்வி, மீன்களால் எவ்வாறு நீரின் மேலும் கீழும் நீந்த முடிகிறது? மீன்கள் உடலுக்குள்ள சிறுநீர் பைகள் இருக்கும். அந்த பைக்குள்ள அது காற்றை வர வச்சுக்குது. காற்று வந்துடுச்சுனாவே ஆட்டோமேட்டிக்கா மீன்கள் மேல வந்துரும். அதாவது அடர்த்தி குறைவாயிடும், மேல வந்துரும். அப்ப மேல வந்து நீந்துது. அந்த காற்றை வெளியேற்றிட்டா அடர்த்தி அதிகமாயிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா கீழே போய் நீந்த ஆரம்பிக்கும். இப்படிதான் மேலேயும் கீழேயும் மாறி மாறி நீந்திக்கிட்டு இருக்கு. எப்படி விடை எழுதலாம்? மீனின் உடலில் சிறுநீர் பைகள் காணப்படுகின்றன. நீரிலிருந்து காற்றை பிரித்து சிறுநீர் பையில் நிரப்பிக் கொள்ளும் போது அதனுடைய பருமன் அதிகரிக்கிறது, அடர்த்தி குறைகிறது. எனவே நீருக்கு மேலே வந்து எளிதாக நீந்துகிறது. சிறுநீர் பையிலிருந்து காற்றை வெளியேற்றிவிட்டால் அதன் பருமன் குறைகிறது, அதே சமயம் அடர்த்தி அதிகமாகிறது. எனவே நீருக்கு கீழே போய் எளிதாக நீந்துகிறது. இவ்வாறு மீன்கள் நீருக்கு மேலும் கீழும் நீந்துகின்றன. அடுத்தது மூன்றாவது கேள்வி. ஒரு பனிக்கட்டியை ஒரு குவளை நீரிலும் ஒரு குவளை ஆல்கஹாலிலும் போடும் பொழுது என்ன நிகழ்கிறது என்பதை கவனித்து விவரி. ஒரு பனிக்கட்டியை கொண்டு போய் ஒரு டம்ளர்ல தண்ணீரை போட்டோம்னா அந்த பனிக்கட்டி மிதக்கும். ஏன்னா தண்ணீரை விட பனிக்கட்டியின் அடர்த்தி குறைவு. ஆனா ஒரு டம்ளர்ல இருக்கிற ஆல்கஹால்ல பனிக்கட்டியை போட்டோம்னா அது மூழ்கும். ஏன்னா ஆல்கஹாலை விட பனிக்கட்டியின் அடர்த்தி அதிகம். இதுதான் காரணம். எப்படி விடை எழுதலாம்? ஒரு பனிக்கட்டியை ஒரு குவளையில் உள்ள நீரில் போடும்போது அது மிதக்கிறது. ஏனெனில் பனிக்கட்டி நீரை விட குறைவான அடர்த்தியை கொண்டது. ஒரு பனிக்கட்டியை குவளையில் உள்ள ஆல்கஹாலில் போடும்போது அது மூழ்குகிறது. ஏனெனில் பனிக்கட்டி ஆல்கஹாலை விட அதிகமான அடர்த்தியை கொண்டது. அடுத்தது கடைசி கேள்வி. அடியில் துளையுடன் உள்ள படகு நீரில் செல்லும் பொழுது இறுதியில் மூழ்கிவிடும். ஏன்? நமக்கு நல்லா தெரியும், தொலைன்னு ஒண்ணு இருக்கும்போது படகுக்குள்ள தண்ணி உள்ள போயிடும். தண்ணி உள்ள போனா படகுனுடைய வெயிட் அதிகமாகும், அதாவது அடர்த்தி அதிகமாயிடும். அடர்த்தி அதிகமாயிடுச்சுன்னா மிதப்பு விசை குறையும். அப்போ மிதக்காது, ஆட்டோமேட்டிக்கா உள்ள மூழ்கிடும். எப்படி விடை எழுதலாம்? பொதுவாக மேல் நோக்கிய மிதக்கும் விசையும் படகின் எடையும் சமமாக இருக்கும். ஆனால் துளை வழியாக நீர் நுழையும் போது படகு கனமாகிறது, மிதக்கும் விசை குறைகிறது. தொடர்ந்து நீர் படகுக்கு உள்ளே செல்லும் போது படகின் அடர்த்தி அதிகமாகும். இதனால் படகு நீரில் மூழ்கிவிடும். மாணவர்களே, இன்று நாம் பாய்மங்கள் பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பபாய்.